அபெக்ஸ் நிறுவனம் வந்து சித்தா ஆயுர்வேதா துறையில மிகப்பெரிய அளவுல வளர்ந்து வரக்கூடிய ஒரு நிறுவனம். பொதுவா ஆயுஷ் துறையை சார்ந்த மரபு மருந்துகள் வந்து நவீன வடிவம் பெறுறது அப்படிங்கிறது வந்து புதிய அறிவியல் தொழில்நுட்பம், நவீன அறிவியலினுடைய பல்வேறு ஆய்வுகளை உள்ளடக்கி ஒரு எல்லோருக்கும் பயன்படுத்தக்கூடிய அளவுல ஒரு தரமிக்க மருந்துகளை கொண்டு வர்றதுல அவங்க ரொம்ப ஒரு முன்னோடியாக செயல்பட்டு வரக்கூடிய நிறுவனம். அவங்க இன்னைக்கு வெளியிட்டிருக்கிற இந்த பாசிஃபெக்ஸ் அப்படிங்கிற ஒரு வயிற்று புண்களுக்காக, சித்த மருத்துவத்துல புண்மம்னு சொல்லுவோம், நார்மலா காமனா பர்சன் சொல்றது கேஸ்ட்ரைட்டிஸ் அல்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நோய்களுக்கு ஒரு சிறப்பு கொண்டு வந்திருக்காங்க. இதுல வந்து ஒரு தனித்துவமிக்க விஷயம் என்னன்னா, அதுல சேர்க்கப்பட்டிருக்கிற இன்கிரீடியன்ட் பிரதானமா அதனுடைய சுவை வந்து வெற்றிலை சுவை. ஒரு வெற்றிலை இந்த வெற்றிலை வந்து நார்மலா தாம்பூலம் தரித்தல்ங்கிறது வந்து நம்ம இந்திய பண்பாட்டுல மிக முக்கியமான ஒரு பழக்கம். உணவு முடிக்கும் போது அது வந்து சீரணத்துக்கு மிகச் சிறப்பாக உதவுங்கிறதுனால அந்த பழக்கம் இருந்தது. ஆனா வெற்றிலை சீரணத்துக்கு மட்டும் இல்ல, பல்வேறு மருத்துவ குணங்கள் அதுல இருக்கு. அந்த வெற்றிலையை முன்னிலைப்படுத்தி அதோட சீரகம், ஓமம், ஆஹ் பெருஞ்சீரகம், சோம்புன்னு சொல்லக்கூடிய பெருஞ்சீரகம், அதுக்கப்புறம் நிறைய லவங்கப்பட்டை, ரொம்ப முக்கியமா பிரண்டை. பிரண்டை வந்து அது எப்படி வயிற்று புண்களை எல்லாம் ஆற்றுகிறதுங்கெல்லாம் நிறைய ஆய்வுகள், நவீன அறிவியல் ஆய்வுகளும் வெளியே வந்திருக்கு. இதெல்லாம் சேர்த்து இந்த சிறப்பை கொண்டு வந்திருக்காங்க. இது முக்கியமா அவங்க முன்னிறுத்துறது வந்து வயிற்று புண்களை ஆற்றுறதும் சீரணத்தை ரெகுலேட் பண்றதுக்குங்கிற ஒரு பயன்பாட்டுக்காக முன்னிறுத்தப்பட்டிருக்கிற இது வந்து என்னுடைய பார்வையில் அதுல சேர்த்திருக்கக்கூடிய பல்வேறு இன்கிரீடியன்ட் வந்து ஒரு ப்ரீபயாட்டிக்காவும் இருக்கு. ஒரு ப்ரோபயாட்டிக் ப்ரீபயாட்டிக்ங்கிறது இன்றைய ஒட்டுமொத்த மருத்துவ உலகமும் என்ன ப யோசிக்குது அப்படின்னா, நம்ம கட் பயோட்டாங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். வயிற்றுல இருக்கக்கூடிய நுண்ணுயிரிகள் நலமாக இருந்தால்தான் நாம் நலமாக இருக்க முடியும். இப்போ வந்து கோவிடுக்கு அப்புறம் எப்படி உலகத்தினுடைய பிற உயிர்கள் நல்லா இருந்தால் தான் மனுஷன் நல்லா இருக்க முடியுங்கிற புரிதல் வந்துச்சோ, அதே மாதிரி வயிற்றுல இருக்கக்கூடிய எல்லா உயிரியும் நல்லா இருந்தால் தான் நம்மளுடைய உடல்நலமும் நல்லா இருக்க முடியுங்கிறது ஒட்டுமொத்த அறிவியல் உலகமும் முன்னிறுத்தக்கூடிய ஒரு விஷயம். அதுக்கும் பயன்படுற மாதிரி ஒரு ப்ரீபயாட்டிக் ஹெர்ப்ஸ் எல்லாம் சேர்த்து மூலிகைகளை சேர்த்து தர நிர்ணயத்தோடு கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து ஒரு நிச்சயமா பெரிய அளவுல நோயர்களுக்கு பயன்படும் அப்படின்னு நாங்க மிக உறுதியா நம்புறோம். பல ஆய்வுகளுக்கு அப்புறம், பல கட்ட தர நிர்ணயத்துக்கு அப்புறம் இது வந்து சந்தைக்கு அவங்க அறிமுகப்படுத்தியிருக்காங்க. பொதுவா வந்து இந்த மாதிரி மூலிகை மருந்துகள் உலக தரத்தில் கொண்டு வருவதற்கான முன்னோடி நிறுவனமா அவங்க வந்து அதை செயல்படுத்துறதுனால எங்களை போன்ற மருத்துவர்களுக்கு அதை வந்து நோயர்களுக்கு அதை கொடுக்கும்போது ஒரு பெரும் நம்பிக்கையோடு இது நிச்சயமா பயன்படும். நல்ல, ஏன்னா அதனுடைய தரவுகள், அவங்க நோயர்கள்ட்ட நடத்திய தரவுகள், அப்புறம் அவங்க சேர்த்திருக்க அந்த இன்கிரீடியன்ட் ஒன்னொன்னுடைய குவாலிட்டியை பார்க்கும்போது பெருவாரியான மக்கள் இன்றைக்கு வந்து ஐயா சொன்ன மாதிரி இந்த கேஸ்ட்ரைட்டிஸ் அசிடிட்டிங்கிறது இல்லாத ஒரு இளைஞர்களே இல்லை. இளம் வயதுல இருக்கிறவங்க பணி நிமித்தமாக மன அழுத்தத்தோடையும் சில நேரத்துல நேரம் தப்பி சாப்பிட்றதுனாலையும் பிற மருந்துகள்னாலையும் பல்வேறு காரணத்துல வயிறு புண்களோட அங்கங்க இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு மருத்துவம் கொடுப்பதில் ஒரு மிக முக்கிய ஒரு மருந்தாக இந்த பாசிபிக்ஸ் பயன்படும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கிறோம். அந்த அடிப்படையில இதை வந்து இன்னைக்கு வந்து எல்லோருக்கும் இதை அறிமுகப்படுத்துவதற்கு இதை கொண்டு வந்திருக்காங்க. நிச்சயமா ஆஹ் இதற்கு முன்னாடி அபெக்ஸ் கொண்டு வந்திருந்த பல்வேறு மருந்துகள் மிகப்பெரிய அளவில் பயன்பட்டு வர்ற ஒரு வரலாற்றுல பாசிபெக்ஸும் நிச்சயமா ஒரு பெரும் பயனை கொடுக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
சரி, உணவு கட்டுப்பாடு என்ன இருக்கா? இது சாப்பிடும்போது இந்த இதுதான் சாப்பிடணும் அப்படின்னு.
பொதுவா மருந்து, இந்த மருந்துக்குன்னு ஒரு கட்டுப்பாடு கிடையாது. பொதுவா வயிற்று புண்கள் அப்படின்னா கண்டிப்பா உணவு கட்டுப்பாடு வேணும். வயிற்று புண்கள் இருக்கு, அதிக ரத்த அதிக அமிலம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா கிழங்குகள் தவிர்க்கணும், எண்ணெய் பலகாரங்கள் தவிர்க்கணும், குறித்த நேரத்தில் சாப்பிடணும். இது கண்டிப்பா சித்த மருந்துகள் அப்படின்னாலே மருந்து பாதி அவர்களுடைய வாழ்வியல் பாதி நாங்க சொல்லுவோம். எந்த நோயா இருந்தாலும், ஒரு காய்ச்சலா இருந்தாலும் புற்றுநோயா இருந்தாலும் அப்படிதான். அப்படி அந்த அடிப்படையில இது வயிற்று புண்களுக்காக மருந்தாக இருக்கும்போது இது சாப்பிடுறதுக்குன்னு இதுக்குன்னு ஒரு பத்தியம் அப்படின்னு இல்லைனாலும் அந்த நோய்க்கு பத்தியம் இருக்கு. அவர்கள் கண்டிப்பா கிழங்கு, காரம், மது அருந்துதல், புலால் ரொம்ப காரத்தா காரமா ரொம்ப புலால் போட்டு நடு இரவுல சாப்பிடுறது, இது மாதிரி அந்த விஷயங்களை தவிர்த்து ஒரு சரியான உணவு, புலால் சாப்பிட்டாலும் அதை நல்லா ஜீரணிக்கிற மதிய நேரத்துல ஆஹ் அப்படி ஆஹ் ரொம்ப எண்ணெயில் வதக்காத அதிக காரம் இல்லாத உணவா எடுக்கும்போது அது இந்த மருந்துகள் பரிந்துரைக்கும் போது அது பயனுள்ளதா இருக்கும்.
கான்ஸ்டிபேஷன் பிரச்சனை இருக்கும்போது சாப்பிடலாம்.
கண்டிப்பா சாப்பிடலாம். ஏன்னா இதுல இருக்கக்கூடிய பூராமே டைஜஸ்டண்டாகவும் ஒரு கார்பனேட்டிவாகவும் இருக்கு. அதுல கொத்தமல்லி விதை ஒரு ஒன் ஆஃப் the ingredient, சீரகம் பெருஞ்சீரகம் இருக்கு. அதனால கண்டிப்பா அது வந்து சீரணத்தை மேம்படுத்துறதுனால வாயுவை வெளித்தள்ளும். சித்த மருத்துவத்துல அதை அகட்டு வாயு அகற்றிம்பாங்க. அகட்டு வாயு அகற்றி அப்படின்னாலே வயிற்றுல இருக்க வாயு வெளியே போகும்போது கண்டிப்பா மலம் வந்து எளிதா கழிவதற்கு உதவியா இருக்கும்.
இந்த